ஒருத்தன் கடத்தி கொண்டு போய் வச்சுருந்தான்னா சும்மா பொம்மை மாதிரி பார்க்குறக்கா வச்சுருப்பான், சும்மா வச்சிருப்பான..ய்யா.! சந்தேகம் வரத்தானே செய்யும். நாங்கள் என்ன காதில் பூ வச்சுருக்கோமா? இல்லை எங்கள் காதில் பூ வைக்க முயற்சி பண்ணுவீங்களா? அதெல்லாம் தவறு மிஸ்டர் ameer. இதையெல்லாம் சொன்னால் உங்களுக்கு கோபம் வரும். பத்திரிகைக்காரர்கள் என்ன புலனாய்வுக்காரர்களா? மதுரையில் பாட்சாவாக இருந்தவர் இங்கே மாணிக்கம் ஆகிவிட்டார். எல்லா குசும்புகளையும் பண்ணுவார். ஆனால் சென்னையிலே சினிமாவுக்கு வந்த பிறகு மாறிவிட்டார். எப்போ அவர் உன்னை டெஸ்ட் பண்ணுறாருப்பா, உன்னுடைய பொறுமையை டெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னு மதுரையில் சொல்லியிருக்காரு. ஆஹா, நம்மக்கிட்டே 40 பேர் மதுரையில் வேலை செய்கிறான், இங்கே வந்து நாம் இப்படி கொத்தடிமையாக இருக்கணும் போல இருக்குன்னு பணம் கொடுக்குறாரா, தயாரிக்கிறாரா, அதோட சரி. அதையும் தாண்டி நீங்கள் அவருடன் வியாபார தொடர்பில் இருந்திருக்கிறீர்கள். டீ ஷாப் 2 ஷாப்புக்கு நீங்களும் அவரும் பங்குதாரராக இருந்திருக்கீங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு தயாரிப்பாளராக வாய்ப்பு கொடுத்தவர் என்று அவரை வானலாக புகழ்ந்திருக்கிறீர்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது king 24x7 app. Download King 24x7.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். நேயர்களே, ராமாயணத்தை நம்புகிறாரா ameer? சமீபத்தில் ஒரு படத்தினுடைய அறிமுக விழாவில் ameer கலந்து கொண்டார். ஆதம் பாபா கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கி ameer கதாநாயகனாக நடித்து தயாரித்த உயிர் தமிழுக்கு என்ற படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பில் நடந்தது. பத்திரிகையாளர் சந்திப்பில் ஆரம்பத்தில் பேசும்போது ஆதம் பாபா என்ன சொன்னார்னா, மதுரையில் என்னுடைய வீட்டுக்கு எதிர் வீடு ameer, மதுரையில் பாட்சாவாக இருந்தவர் இங்கே மாணிக்கம் ஆகிவிட்டார், எல்லா குசும்புகளையும் பண்ணுவார், ஆனால் சென்னையிலே சினிமாவுக்கு வந்த பிறகு மாறிவிட்டார். நான் முதல் முதல்ல சினிமாவுக்கு உதவி இயக்குனராக பணிபுரிய வேண்டும் உடனே என்னுடைய மதுரை ஆலோசகர் என்ன சொன்னார்னா, நீ போய் அமீர்கிட்ட சேருன்னு சொன்னார். நான் வந்து அமீர் வந்தேன். ameer வந்து என்னை பார்த்துட்டு போனார். காலையில் 8 மணிக்கே போயிட்டேன். 9 மணி ஆச்சு, 10 மணி ஆச்சு, 12 மணி ஆச்சு. சாப்பாடும் போச்சு, சாப்பிட சொன்னாங்க. ஆகிற போது 5 மணிக்கு கீழே வந்தார். என்னை பார்த்துட்டு அப்படியே போயிட்டார். அப்போது சென்னையில் உள்ளவருக்கு ஃபோன் செஞ்சு ஆதம்பாவை கேட்டார், இந்த மாதிரி பார்த்துட்டு பேசாமல் போயிட்டாருன்னு. எப்போ அவர் உன்னை டெஸ்ட் பண்ணுறாருப்பா, உன்னுடைய பொறுமையை டெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னு மதுரையில் உள்ளவர் சொல்லியிருக்காரு. ஆஹா, நம்மக்கிட்டே 40 பேர் மதுரையில் வேலை செய்கிறான், இங்கே வந்து நாம் இப்படி கொத்தடிமையாக இருக்கணும் போல இருக்குன்னு நான் அமீர்கிட்ட உதவியாளராக சேரலை. அப்புறம் இப்போ வந்து எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கதை சொன்னேன். ameer அந்த படத்தை நடிக்கிற நேரம் அந்த படம் தான் உயிர் தமிழுக்கு. இந்த படத்தில் அரசியல் இருக்குது, அமைதிப்பட அரசியல் இருக்குது, அதேமாரி நல்ல லவ் இருக்குது, பல விஷயங்கள் காமெடியாக இருக்கும், பல விஷயங்கள் சீரியஸாக இருக்கும் என்று சொன்னார் ஆதம்பாவா. அதுக்கப்புறம் ameer பேசும்போது பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாங்க, நீங்கள் ஜாபர் சேட்டுகிட்ட படம் எடுத்திருக்கீங்க, தொழிலையும் பங்குதாரராக இருந்திருக்கீங்க, ஆனால் அவரை பற்றி ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்கிறீங்களா எப்படி அப்படின்னு கேட்டதுக்கு கோவப்பட்டார். லைக்கா பல தப்பு பண்ணுது வெளிநாட்டில், அதை பற்றிலாம் கேட்குறீங்களா? கார்ப்பரேட் கம்பெனின்னா கேட்பீங்களா? நான் ஒன்று கேட்குறீங்களே என்று கோவப்பட்டார். இதுக்கு பத்திரிகையாளருங்கிற முறை நம்ம பதில் என்னென்னா, எங்களுக்கு அமீரும் ஒன்று தான், சுபாஸ்கரனும் ஒன்று தான். கார்ப்பரேட் கம்பெனின்னு நாங்கள் எதையுமே விட்டு வைக்கலை. சுபாஸ்கரனிடம் நாங்கள் கேள்வி கேட்க தகுதி பெற்றவர்கள் கேள்வி கேட்டிருக்கோம், நீங்கள் எப்படிலாம் இலங்கை தமிழர் உதவி பண்ணீங்க அப்படி என்று கேட்டோம். எனவே பத்திரிகையாளர் மேலே கோவப்படுறதுல அர்த்தமே இல்லை. கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்பது தான் உண்மை. அப்புறம் என்ன சொல்கிறாரு, நானும் சீதையும் உடன் பிறந்தவர்கள் போலத்தான் என்று சொல்கிறார் ameer. ameer ஒரு உண்மையான இஸ்லாமியர், எல்லா புகழும் இறைவனுக்கே என்று சொல்பவர். இறைவன் மிகப்பெரியவன் என்ற படத்தை எழுதி இயக்கி கொண்டிருப்பவர். அந்த படத்தை தான் ஜாபர் சேட்டு தயாரித்து கொண்டிருந்தார். சரி, சீதையும் நீங்களும் உடன் பிறந்தவர்கள் என்று சொல்கிறீர்களே, ராமாயணத்தில் சீதைக்கு உடன் பிறந்தவரே கிடையாது. சரி, அதை விடுங்க. நீங்கள் ராமாயணத்தை நம்புகிறீர்களா? ராமாயணத்தை நம்புறதா இருந்ததுன்னா சீதையை ராமன் தீக்குளித்து வைத்தான். ஏன் வச்சான்? ராமனே சீதையை கடத்தி கொண்டு போயிட்டான், லங்கையில் கொண்டு போய் வச்சுருக்கான். ஒருத்தன் கடத்தி கொண்டு போய் வச்சுருந்தான்னா சும்மா பொம்மை மாதிரி பார்க்குறக்கா வச்சுருப்பான், சந்தேகம் வரத்தானே செய்யும். இவர் போய் சண்டையிட்டு சீதையை மீட்டு கொண்டு வந்தார் ராமர், இல்லைன்னு சொல்ல. அப்போது ஒரு வண்ணான் வாஷர்மேன், அவனுக்கு தெரிந்த புத்தியில் அவன் கேள்வி கேட்குறான், சீதை எவ்வளோ நாள் ராவணன் கடத்தி கொண்டு வச்சுருந்தானே, சும்மா வச்சிருப்பான..ய்யா அப்படின்னு கேட்டான். அதில் என்ன தப்பு? அதை காதில் கேட்ட ராமன் சீதையை தீக்குளிக்க செய்தார். எத்தனை பேர் இருந்தாலும் சரி, ஒருவனுக்கு சந்தேகம் வந்து விட்டது என்று சொன்னால் அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ண வேண்டும், அதான் உண்மை. அதை விட்டுப்புட்டு சீதையும் நானும் ஒன்று தான்னா சரி, சீத்தை நீங்கள் அமீரும் ஒன்று தான். இப்போ ராமன் சீதையை தீக்குளிக்க சொன்ன மாதிரி நீங்களும் இப்போ தீக்குளிப்பீர்களா? அந்த தீக்குளிப்பு தானே வழக்கு விசாரணை என்பதெல்லாம். வழக்கு விசாரணையை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பவும் சொல்கிறார், நான் சிறை செல்ல தயார், தவறு செய்தால் சிறை செய்ய தயார் சொல்கிறார். ஆனால் பட தயாரிப்பாளரோடு படத்துக்கு பணம் கொடுக்குறாரா, தயாரிக்கிறாரா, அத்தோடு சரி. அதையும் தாண்டி நீங்கள் அவருடன் வியாபார தொடர்பில் இருந்திருக்கிறீர்கள். டீ ஷாப் 2 ஷாப்புக்கு நீங்களும் அவரும் பங்குதாரராக இருந்திருக்கீங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு தயாரிப்பாளராக வாய்ப்பு கொடுத்தவர் என்று அவரை வானலாக புகழ்ந்திருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் என்ன தொழில் பண்ணுகிறார் என்று கூட உங்களுக்கு தெரியாது என்று சொன்னால் நாங்கள் என்ன காதில் பூ வச்சுருக்கோமா? இல்லை எங்கள் காதில் பூ வைக்க முயற்சி பண்ணுவீங்களா? அதெல்லாம் தவறு மிஸ்டர் ameer. நீங்கள் சொன்ன மாதிரியே தீ குளித்து விட்டு வாருங்கள், கேஸை முழுமையாக முடிச்சுட்டு வாங்க. உயிர் தமிழுக்கு என்று சொல்கிறீர்கள், சும்மா சொல்லக்கூடாது. தமிழுக்கு உடனே உயிரை கொடுத்துருவீங்களா? சரி, நான் கேட்கிறேன், எல்லாம் வல்ல மிகப்பெரியவனான இறைவனை நீங்கள் எந்த மொழியில் பிரார்த்தனை செய்கிறீர்கள்? தமிழ் மொழியிலா? அப்புறம் என்ன உயிர் தமிழுக்கு சொல்லுங்கள். நீங்கள் குரானை தமிழ் வடிவப்படுத்தி தமிழ் வடிவில் மசூதியில் பிரார்த்தனை செய்வீங்க, தொழுகிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் உயிர் தமிழுக்குன்னு சொல்வதை நாங்கள் ஒத்துக்கிடுவோம். அங்கேயும் இங்கேயோ இடிக்கிறதே, இதையெல்லாம் சொன்னால் உங்களுக்கு கோபம் வரும். பத்திரிகைக்காரர்கள் என்ன புலனாய்வுக்காரர்களா? ஏங்க, புலனாய்வு பத்திரிகை என்றே வார பத்திரிகை வந்து கொண்டிருக்கிறேனே. ஜூனியர் விகடன் என்ன, நக்கீரன் என்ன, புலனாய்வு பத்திரிகைகள் தானே. அதை மக்கள் ஜனங்க வாங்கி படிக்கிறாங்களா இல்லையா? நீங்கள் நிரபராதி என்றால் நான் நிரபராதி என்று சொல்வதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். என்னை பேசுவதற்கு நீங்கள் யார்? அப்படியெல்லாம் சொல்வது அநாகரிகமான விஷயம். பத்திரிகை தர்மத்தை சீர்குலைப்பதாக இருக்கும். சினிமாக்காரர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை இந்த விழாவிலே ஆதம்பாவா புட்டு புட்டு வைத்தார். சரவணசக்தி என்ற ஒரு டைரக்டர் அவரிடம் போய் பணிபுரிந்திருக்கிறார். எப்படியெல்லாம் சினிமாவில் இருக்கக்கூடாதோ அப்படியெல்லாம் அந்த கம்பெனி இருந்தது என்றும் சொன்னார் ஆதம்பாவா. உண்மையை உள்ளதுபடி அந்த விழாவிலே போட்டு உடைத்தவர் யார் என்றால் அது இயக்குனர் ஆதம்பாவா தான். இந்த விழாவிலே கருப்பழனியப்பன் பேசும்போது இந்த படம் இன்றைய அரசியலை வெளிப்படுத்துவது என்று சொன்னார். இன்றைய அரசியல் நன்மை தருகிறதா தீமை தருகிறதா என்பதை உயிர் தமிழுக்கு என்ற படம் காட்டும் என்று சொன்னார் கருப்பழனியப்பன். ameer பேசும்போது கூடுதலாக என்ன சொன்னார்னா, நான் ஜாபர் சேட்டு பணத்தில் படம் எடுத்தேன், அவர் என்னுடைய தயாரிப்பாளர், என்னுடைய வியாபாரத்திலும் அவருக்கு பங்கு இருக்கிறது. ஆனால் அவர் செய்த நடவடிக்கைகளில் எனக்கு பங்கு இல்லை என்று சொல்கிறார். ஆனால் இது பற்றி தீர்ப்பு கூற வேண்டியது நீதிமன்றமே தவிர ameer அல்ல. எல்லா குற்றம் சாட்டப்பட்டவர்களும் நான் நிரபராதி என்று தான் சொல்வார்கள். நான் குற்றம் செய்தவன் என்று ஒருபோதும் யாரும் சொல்வதில்லை. ஒருவேளை போலீஸ்காரங்கிட்ட நான் குற்றம் செஞ்சேன்னு சொன்னால் கூட கோர்ட்டில் வந்து நான் குற்றம் செய்யவில்லை, போலீஸ்காரங்க என்னை எழுதி மிரட்டி எழுதி வாங்கிட்டாங்க அப்படி என்று தான் சொல்வார்கள். அதுபோல் வழக்கு நடக்கட்டும், வழக்கில் ameer விசாரிக்கப்படுவார். விசாரிக்கப்பட்ட பிறகு அவர் குற்றவாளியா இல்லையா என்பதை நீதிமன்றம் தீர்மானிக்கும். அதுதான் உண்மை. இந்த அளவுக்கு இன்னொருவரை வைத்து படம் தயாரிப்பு அளவுக்கு பணம் வந்தது எப்படி என்ற கேள்வியும் உள்ளடக்கம் தானே, இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. நேயர்களை, இது போன்ற பரபரப்பான தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.